பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் டிசம்பர் மாத ராசி பலன்கள் மொத்தம் 31 நாட்கள் உள்ளடக்கியது. இந்த டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 20ஆம் தேதி குரு கடகத்தில் இருந்து வக்ரமாக தான் இருக்கார். அது வக்ரமாகி மிதுனத்துக்கு வருகிறார். டிசம்பர் 4ஆம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. டிசம்பர் 19 அமாவாசை திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய பேர் ஆதரவுக்கு என்றென்றும் நன்றியுடன் நாங்கள் இப்பொழுது ராசிக்குள் செல்லலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி, மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த டிசம்பர் மாத கிரகங்கள் சிம்ம ராசிக்கு நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா? ராசிநாதன் உங்களுக்கு 4ஆம் இடத்துல 15 நாள் குரு பார்வையில் இருக்கார். அதுக்கப்புறம் 6ஆம் இடத்துக்கு தனுசுக்கு சென்றாலும் அங்கேயும் கடைசி 10 நாள் குரு பார்வையில் இருக்கார். இப்போ ராசிநாதனுடைய நிலை மிக சிறப்பாக இருப்பதால் எங்கு சென்றாலும் உங்களுக்கு வரவேற்பு கிடைக்கும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு பொற்காலம்னு சொல்லலாம். சென்றவிடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லணும். ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார். 10ஆம் இடத்த அதிபதி 20 நாள் குரு பார்வை பெற்று உங்களுக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறார் சுக்கிரன். சூப்பர் இல்லையா? கடைசி 10 நாள் அவர் 4ஆம் இடத்துக்கு, அதாவது 5ஆம் இடத்துக்கு சென்றாலும் அங்கேயும் குரு பார்வையில் இருக்கார். இப்போ சுக்கிரன் பொறுத்தவரையிலையும் குரு பார்வையில் 30 நாளும் இருக்கிறார். ஆனால் முதல் 20 நாள் விருச்சிகம், கடைசி 10 நாள் தனுசு. தொழிலில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். செட்ரேட் ஆகும் தொழில். இது நாள் வரைக்கும் இந்த தொழில் பண்ணலாமா அந்த தொழில் பண்ணலாமான்னு ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். ஏன்னா சனி வக்ரகதியில் இருந்தார், இப்போ வக்ர நிவர்த்தி ஆகிட்டார், குரு பார்வையில் இருக்கார். அப்போ தொழிலில் ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்படும்.
ஸ்திரத்தன்மை அப்படின்னா தொழில் பிடிக்காமல் ஒரு தொழில் பண்ணிட்டு இருப்பீங்க, லாபம் வராது, இதை ஏன்டா ஆரம்பித்த, வேறு தொழிலை மாற்றிக்கலாமான்னு நினைப்பீங்க. தாராளமாக மாற்றிக்கலாம். மாற்ற விருப்பப்படுபவர்கள் மாற்றிக்கொள்ளலாம். இல்லை அதே தொழில் நீடிக்கட்டும்னா தாராளமாக கடனை உடனே வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள், சிறப்பாக செல்லும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வேலை வாய்ப்பு இல்லைங்க, நான் சும்மா இருக்கேன், நான் சினிஃபீல்டில் இருக்கிறேன், அசிஸ்டன்ட் கேமராமேனாக இருக்கேன், அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கிறேன், வேலையே இல்லை, 6 மாதமாக சும்மா இருக்கேன் அப்படின்னு இப்போ சொல்ல முடியாது. ஏன்னா சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கார், குரு பார்வையில் இருக்கார். கண்டிப்பாக வந்து சம்பாத்தியம் ஏதோ ஒரு யூனிட்டில் போய் வேலை பார்த்து நல்ல சம்பாத்தியத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கும். வங்கிகளில் பணியாற்றுபவர்கள், ஃபினான்ஷியல் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், அரசு கருவூலம், இன்சூரன்ஸு போன்றவற்றில் பணியாற்றுபவர்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். வீடு வாசல் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டம் வீடு வாசல் கண்டிப்பாக அமையும். சொந்த வீடே இல்லைன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு இப்போ வீடு வாசல் கண்டிப்பாக அமையும். ஒரு சிலர் டூ வீலர் பைசை விற்றுட்டு புதுசு வாங்கணும்னு நினைப்பீங்க, அதெல்லாம் கண்டிப்பாக சாஸ்வதமாகும். மற்றபடி உங்களுக்கு சாதிப்பீர்களா? கண்டிப்பாக சாதிப்பீங்க. 2க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்ற புத பகவான் முதல் 6 நாள் துலாத்திலையும் அதுக்கப்புறம் 20 நாள் விருச்சகத்திலையும் இருக்கிறார். கடைசி 6 நாள் தனுசுக்கு போயிடுறார். மேக்சிமம் குரு பார்வையில் இருக்கார். அப்போது நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் மட்டும் வச்சுக்காதீங்க. 2ஆம் இடத்தை சனி பார்க்கறதால குடும்ப உறுப்பினர்கள் மல்லு கட்டி நிற்பாங்க. அதே நேரத்தில் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். ராகு கேது பிடியில் இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இந்த மாதம் முழுவதுமாக இருக்கிறதால முதல் 20 நாள் ரொம்ப பாடாப்படுத்தும். கடைசி 10 நாள் ராகு குரு பார்வையில் இருக்கார். கொஞ்சம் சண்டை சச்சரவு வந்தாலும் அது கொஞ்சம் விலகி கொஞ்சம் சமாதானமாகக்கூடிய நிலை. அது எந்த இடத்துலையும் வேலை பார்க்குற இடமா இருக்கட்டும், தொழில் பண்ண, வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். கோபத்தை அடக்கி கொள்ளுங்கள், குறைத்து கொள்ளுங்கள். கோபம் தாங்க ஒரு மனிதனுக்கு எதிரி. அதுதான் வந்து நிறைய மைனஸ் அப்படின்னு சொன்னால் அந்த ராசி அன்பர்களுக்கு மைனஸ்ன்னே கோபம்தான். கொஞ்சம் கோபம் இல்லாமல் நீங்கள் விட்டு கொடுத்து போயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நிகர் நீங்கள் தான், வேறு யாருமே இல்லை.
மற்றபடி 10ஆம் இடத்தை சனி பார்க்குறார், 10 குடியவனும் 10 பார்க்குறார். சிறப்புங்க. தொழிலில் பெரிய வளர்ச்சி ஏற்பட போகிறது, திருப்பு முனை ஏற்பட போகிறது. உத்தியோகத்திலையும் அப்படித்தான். ஆனாலும் கூட மேலாமணிக்கு எல்லாம் வேலை பார்க்க முடியாது. 8 ஹவர் டியூட்டின்னா 10 ஹவர் வேலை பார்க்கணும். ஏன்னா 10ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். கடைசி 10 நாள் உங்களுக்கு குரு பகவான் 11க்கு வந்துடுறார். சூப்பர் இல்லையா? ஸோ சுபீட்சமான ஒரு நிலை, அதாவது நிதி அமைப்பு தங்கும். கடைசி 10 நாள் பார்த்தா ஓரளவுக்கு உங்களுக்கு காசு பணம் தங்கக்கூடிய ஒரு காலம், வங்கி கணக்கு உயரக்கூடிய ஒரு நேரம். ஓம் அமிர்த ராகுவே போற்றின்னு 1008 தடவை சொல்லுங்கள். ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு 1008 தடவை சொல்லுங்கள். துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். உங்களை பொறுத்தவரையிலையும் அஷ்டமத்து சனி நடக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. ஆமாம், நடக்குது. சனி பகவானை குரு பகவான் பார்ப்பதால் ஓரளவுக்கு சனி பகவானுடைய தீட்சண்யம் என்பது இருக்காது. ஆனால் கடைசி 10 நாள் குரு பார்க்க முடியாது. அப்போ கடைசி 10 நாள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. ரொம்ப சின்சியாரிட்டி டெடிகேஷன் இருந்தால் தான் வேலை பார்க்க முடியும். இந்த ஏனோ தானோ மேலா மினிக்கெல்லாம் இருக்க முடியாது. ஆனால் வெளிநாடு போகிறேன்னு பேர் வழி வெளிநாடு போயிட்டீங்கன்னா தப்பிச்சிங்க, நல்ல சந்தோஷமாக இருப்பீங்க. ராகு பகவான் வெளிநாடு போகிறவங்கள வெளிநாடு அனுப்பி வைப்பார். சம்பாத்தியம் ரெட்டிப்பு மடங்கு கிடைக்கும். கணவன் மனைவி மட்டுமில்லை, நண்பர்கள் கூட சண்டை சச்சரவு வரும். கூட்டு தொழில் பண்ணுற இடத்துல கூட்டாளிகள் கூட பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். மற்றபடி இந்த ராகுவை குரு பார்வை கடைசி 10 நாள் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. கடைசி 10 நாள் ஒரு டென்ஷன் இல்லாமல் ஒரு ஃப்ரீயாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். சிம்ம ராசிக்கு 4 நாள் சந்திராஷ்டமம் வருதுங்க. டிசம்பர் 1ஆம் தேதி மாத கடைசியில் 26, 27, 28. ஸோ இந்த 4 நாள் சந்திராஷ்டமம் வர்றதால ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. விட்டு கொடுத்து போங்க, அப்போ தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த பத்திரிகை துறை, மீடியா துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க, அரசியல்வாதிகள், நிதித்துறை, நீதித்துறை, எல்லாருக்குமே சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, நோ டென்ஷன். அஷ்டமத்து சனி இருந்தாலும் டென்ஷனே கிடையாது. தெளிவாக இருக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.